இங்க சாராளம்மா பதினாறாவது அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் படிச்சீங்கன்னா, அத்தானு நம்மாளு செத்தானு தோத்துறான். அதாவது கர்த்தர் நான் பிள்ளை பெறாதபடி என் கற்பத்தை என்ன செய்திருக்கிறார்? அடைத்திருக்கிறார். எம்புடு கொழுப்பு பார்த்தீங்களா? அவருக்கு வேற வேலை இல்லை, வந்து குறுக்க வந்து அடைச்சிருக்காராம். அவர் தான் உனக்கு புள்ளையே தருவேன்னு உன்னை அழைச்சிருக்கிறார். அடைச்சிருக்கிறார் இல்ல, அழைச்சிருக்கிறார். அழைச்சவர் எப்படி அடப்பர்? உன் வாய அட. அல்லையே சொல்லுங்க. அப்போ கற்பத்தை என்ன செஞ்சிருக்காராம்? அடைச்சிருக்கிறார். உடனே அவரு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், அது வேறொன்னு இல்ல, நம்ம வீட்டுல ஆமா ஆமா பாத்திரம் விளக்குதுல ஆமா ஆமா, அவர் எவ்வளவு ஆவலா இருக்கார் பாருங்க. ஆமா ஆமா சொல்லு சொல்லு, ரிசீவ் ரிசீவ் ரிசீவ், வரட்டும் வரட்டும், சீக்கிரமா சீக்கிரமா. அதான் ஆகாரு, ஆமா சொல்லு, டேக் இட்டு, ஆகார கல்யாணம் பண்ணிக்கங்க. இவன் கர்த்தருக்கு தோத்திரம், ஆமீன் இல்லையா? ஒரு நல்ல தரிசனம் உள்ள தேவ மனுஷனா இருந்தா, கர்த்தரை மட்டும் சார்ந்திருக்கிறவனா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? கோமாளி, உனக்கு ஏதாவது மண்டையில மூளை இருக்கா? உன்னையும் என்னையும் தானே அழைச்சாரு, உனக்கும் எனக்கும் தானே வாக்குத்தத்தம் பண்ணாரு. அவரா தானே. நல்லா கவனிக்கணும். நாம கேட்டோமா புள்ள வேணும்னு? நாம கேட்டோமா? இல்ல இல்ல. அவரா தானே வலிய வந்து நான் உனக்கு பிள்ளைய தருவேன், சந்ததியை தருவேன்னு சொன்னாரு. அவர் தானே தந்தாரு. அப்ப அவர் தந்தார்னா அவரே நிறைவேற்றுவார். அப்படித்தான் இருக்கணுமே ஒழிய என் கவனத்தை என்ன செய்யாத, திருப்பாதன்னு சொல்லிருக்கணுமா வேணாமா? யாரு யாரு? சாராள் சொன்னாளா, நம்ம ஆளு கேட்டாராம், உடன்பட்டாராம். அல்லையிலே சொல்லுங்க. உடன்படுவதில் கவனமாயிரே.